2 மார்க் பார்க்குறோம். இது 2 மார்க்கில் கடைசி. முக்கோணங்களின் மூன்று கோணங்கள் 1:2:3 எனில் கோணங்களின் அளவை காண்க. 1:2:3, 1:2:3 அவங்க கொடுத்துருக்கிற அளவு. இப்போ முக்கோணத்தின் ஒவ்வொரு பக்கத்தோட அளவு எவ்வளோன்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு முதல்ல தெரியும் முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளோ? கரெக்ட், 180 டிகிரி. இப்போ அதை எழுத போகிறோம். எழுதிட்டு தெரியாத பக்கத்துக்கு எக்ஸ்ன்னு வச்சு எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்படின்னா 1க்கு 1x, 2க்கு 2x, 3க்கு 3x அப்படி தான் வச்சுட்டு நம்ம அடுத்த கணக்கு போட போகிறோம். போகலாமா? இப்போ முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல். நான் வந்து இடம் பத்தாதனால சுருக்கி எழுதுவேன், நீங்கள் அப்படியே எழுதிடாதீங்க, நீங்கள் விரிவாக எழுதணும். முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் சமம் 180 degree equal to 180 degree. 180 degree அப்படிங்கிறது வந்து டிகிரிங்கிறது தமிழில் வந்து கோணம் அல்லது பாகை, பாகைன்னு சொல்லுவாங்க தூய தமிழில், அல்லது கோணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ணிக்கிறோம், தெரியாத எக்ஸ்ன்னு சொல்லியிருந்தோமா அப்படியே போட்டுக்கிறோம். 1x கூட்டல் 2x கூட்டல் 3x எவ்வளவு? 180 டிகிரி. அப்போ இந்த இதெல்லாம் கூட்டினா எவ்வளோ வரும்? 6x வருமோ? 1 கூட்டல் 2 3, 3 3 6x to 180 degree அப்படின்னு எக்ஸ் டு 180 டிகிரி பை 6 அப்படின்னா ஓர் ஆறு ஆறு மூவாறு 18 அப்படியே அந்த சைபர் போட்டுருங்க. அப்போ என்னாச்சு? 30. எக்ஸ் is equal to 30, அதாவது எக்ஸ் மதிப்பு 30ன்னு ஆயிடுச்சு. ஒரு எக்ஸ் 30 தானே, அப்போ இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பெருக்கி போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. ஒரு எக்ஸுக்கு 30, ரெண்டு எக்ஸுக்கு 2 3 6 60, மூணு எக்ஸுக்கு 3 9 90. இப்போ ஒரு எக்ஸ் 30, ரெண்டு எக்ஸ்னா 60, மூணு எக்ஸ்னா 90. இப்போ மூன்று கோணங்கள் என்ன? ஒரு கோணம் 30, ரெண்டாவது கோணம் 60, மூணாவது கோணம் 90. இப்போ இதை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 180 டிகிரி வந்துடும். மறுபடியும் மறுபடியும் சொன்னா மேலே மூ போட்டு புள்ளி வச்சுன்னா முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல்னு போட்டிருக்கேன், பார்த்துங்க. 1:2:3 அதோட வேல்யூ வந்து 30, 60, 90. உங்களுக்கு புரிஞ்சிருக்கணுங்கிற, புரியலன்னா தயவு செஞ்சு மறுபடியும் கேட்டுக்குங்க, இல்லைன்னா கமெண்டில் கூட சொல்லிடுங்க, நான் உங்களுக்கு மறுபடியும் அதை